சரிங்களா? ப்ராஜெக்ட் வாசல்லே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வசதி இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிடிசிபி அப்ரூவல் ப்ராஜெக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? திருப்பூர் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் தூரம் நீங்கள் நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ரைட் சைடில் வந்துட்டு உங்களுக்கு தாராபுரம் பைபாஸ் வந்துட்டு ஜாயிண்ட் ஆகும், சரிங்களா? எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு நிமிஷத்தில் நீங்கள் ரீச் பண்ணிக்கிற முடியும். அந்த அளவுக்கு ரோடுலாம் க்ளீனாக இருக்கும். அப்படி வர்றப்போ உங்களுக்கு மெயின் ரோட்ல இருந்து பைபாஸ்லேருந்து லெஃப்ட் சைடில் துத்தாரிப்பாளையம் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து இறங்கும். அங்கே துத்தாரிப்பாளையம்ன்ற ஊருக்கும் வளையபாளையம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் சென்டரில் ஒரு ஆன் ரோட்டில் அமைஞ்சிருக்கிற ப்ராஜெக்ட் தாங்க இது. இதுக்கு இடைப்பட்ட தூரத்தில் உங்களுக்கு எதுவுமே டெவலப் ஆகாமலாம் கிடையாது. துத்தாரிப்பாளையம்ன்றது ஒரு நல்ல ஊர், சரிங்களா? அதை தொடர்ந்து இந்த லொக்கேஷனுக்கு ரீச் பண்ணுற அந்த ஸ்மால் டிஸ்டன்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு எக்கச்சக்கமான வீடுகள், நிறைய ப்ராஜெக்ட் போட்டு நிறைய டெவலப் ஆன இடங்கள்லாம் இருக்குது, சரிங்களா? நீங்கள் விஷுவலில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஃபுல்லாக டெவலப் ஆகிக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த சர்க்கிளில் ஒரு சென்டோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா லேக்ஸ் அண்ட் லேக்ஸில் போய்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு ப்ராஜெக்டை அதுவும் ஒரு சூப்பரான ஒரு பிளேஸில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு, சரிங்களா? இங்கே உங்களுக்கு இடம் ப்ளஸ் ஒரு தனி வீடு சேர்த்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டே முக்கால் லட்சத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக தேவைப்படக்கூடியது என்னது? தண்ணி வசதி. தண்ணி வசதி இங்கே இருக்குது. நீங்கள் எனி டைம் வந்து டேப்பை திறந்தீங்கனாலே உங்களுக்கு தண்ணியும் வந்துடும், சரிங்களா? அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக வந்துட்டு வேலி போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அழகாக வந்து மரம் நட்டு வச்சுட்டு அதுக்கு மெயின்டெனன்ஸுக்கு சொட்டு நீர் பாசனமும் செட் பண்ணி வச்சுருக்காங்க. வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்கள் அப்துல் ரஹீம் பேசிக்கிட்டு இருக்கேன். காய்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்டை பற்றின வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டே வரோம். அது தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடங்களையுமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம யூனிக்காக வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம திருப்பூர் சர்க்கிளில் நிறையா வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறையா வந்து நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி தாங்க இன்றைக்கி நம்ம திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிடிசிபி அப்ரூவல் ப்ராஜெக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருந்துருப்பீங்க. ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு ப்ராஜெக்டை அதுவும் ஒரு சூப்பரான ஒரு பிளேஸில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு, சரிங்களா? இங்கே உங்களுக்கு இடம் ப்ளஸ் ஒரு தனி வீடு சேர்த்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டே முக்கால் லட்சத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த சர்க்கிளில் ஒரு சென்டோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா லேக்ஸ் அண்ட் லேக்ஸில் போய்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ சொல்லிடுறேன் எக்ஸாக்டாக இது எங்கே இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு கேள்வி இருக்கும். திருப்பூர் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் தூரம் நீங்கள் நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ரைட் சைடில் வந்துட்டு உங்களுக்கு தாராபுரம் பைபாஸ் வந்துட்டு ஜாயிண்ட் ஆகும், சரிங்களா? எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. நீங்கள் அதை ஒரு பன்னெண்டு நிமிஷத்தில் நீங்கள் ரீச் பண்ணிக்கிற முடியும். அந்த அளவுக்கு ரோடுலாம் க்ளீனாக இருக்கும், சரிங்களா? இந்த சைடு நீங்கள் வந்துருந்துருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படி வர்றப்போ உங்களுக்கு மெயின் ரோட்ல இருந்து பைபாஸ்லேருந்து லெஃப்ட் சைடில் துத்தாரிப்பாளையம் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து இறங்கும். அங்கே தாங்க இருக்குது இந்த ப்ராஜெக்ட், சரிங்களா? துத்தாரிப்பாளையம்ன்ற ஊருக்கும் அண்ட் அந்த துத்தாரிப்பாளையத்தை தாண்டின உடனே வளையபாளையம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் சென்டரில் ஒரு ஆன் ரோட்டில் அமைஞ்சிருக்கிற ப்ராஜெக்ட் தாங்க இது.
சூப்பரான ஒரு லொக்கேஷனுங்க. இதுக்கு இடைப்பட்ட தூரத்தில் உங்களுக்கு எதுவுமே டெவலப் ஆகாமலாம் கிடையாது. துத்தாரிபாளையம்ன்றது ஒரு நல்ல ஊர், சரிங்களா? அதை தொடர்ந்து இந்த லொக்கேஷனுக்கு ரீச் பண்ணுற அந்த ஸ்மால் டிஸ்டன்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு எக்கச்சக்கமான வீடுகள், நிறைய ப்ராஜெக்ட் போட்டு நிறைய டெவலப் ஆன இடங்கள்லாம் இருக்குது, சரிங்களா? நீங்கள் விஷுவலில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஃபுல்லாக டெவலப் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ சொல்லிடுறேன், இந்த ப்ராஜெக்டுடைய நேம் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. விநாயகா ப்ரொமோட்டர்ஸுடைய கேபிட்டல் குரோவ் நகர் தாங்க இது. இந்த விநாயகா ப்ரொமோட்டர்ஸுடைய கேபிட்டல் குரோவ் நகர் இருக்கு இல்லையா, இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்க்குறப்போ ஒரு ரெண்டே கால் ஏக்கரில் வந்துட்டு அழகாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்ரோடு ப்ராஜெக்ட்டுங்க. இப்போ இங்கே இருந்து உங்களுக்கு ரைட்லையும் சரி லெஃப்ட்லேயும் சரி உங்களுக்கு ரெண்டுமே ஊருங்க, சரிங்களா? ஸோ அந்த ரீசன்னாலே நீங்கள் பின்னாடி பார்த்துருப்பீங்க நிறைய வண்டிகள்லாம் போய்கிட்டு இருக்கும். உங்களுக்கு இங்கேயே பஸ் வசதியுமே இருக்குது, சரிங்களா? ப்ராஜெக்ட் வாசல்லே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வசதி இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஷுவலாக பார்த்துட்டு இருப்பீங்க. இது இப்போ நாங்கள் எடுத்த கேப்சர் தான், சரிங்களா? இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே பேசிக்காக தேவைப்படக்கூடிய எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருக்காங்க, சரிங்களா? முக்கியமாக தேவைப்படக்கூடியது என்னது? தண்ணி வசதி. தண்ணி வசதி இங்கே இருக்குது. நீங்கள் எனி டைம் வந்து டேப்பை திறந்தீங்கனாலே உங்களுக்கு தண்ணியும் வந்துடும், சரிங்களா? அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக வந்துட்டு வேலி போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அழகாக வந்து மரம் நட்டு வச்சுட்டு அதுக்கு மெயின்டெனன்ஸுக்கு சொட்டு நீர் பாசனமும் செட் பண்ணி வச்சுருக்காங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு ப்ராப்பராக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே நீங்கள் இடமா வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் இவங்களோட ரேட்டே வேறுங்க, ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ ஒன்றுமே இல்லை. நீங்கள் இந்த பல்லடம் சர்க்கிளில் பல்லடத்துலேருந்து நீங்கள் அப்படி மெயின் ரோட்டில் வரீங்க இல்லையா, மெயின் ரோட்டில் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி வரைக்குமே மினிமம் ஒரு ஆறு லட்ச ரூபா, ஏழு லட்ச ரூபா, எட்டு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி தாராளமாக ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும்லாம் இருக்குது. ஆனால் இங்கே இவங்களோட ரேட்டே தனிங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தாங்க, இங்கே பன்னெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம், சரிங்களா? நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இடம் ப்ளஸ் தனி வீடு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட்டித்தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. நான் முதல் சொன்ன மாதிரி தாங்க, இது ஒரு ப்ராப்பர் டிடிசிபி அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலுமே கேளுங்க. ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சி போச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது, உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும் அப்படி இருந்துச்சுன்னா லீகலாக எப்படிலாம் கிராஸ் செக் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டாக்குமெண்ட்லாம் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க, சரிங்களா? அந்தளவுக்கு ப்ராப்பராக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லீகல் செக்லாம் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் இதை நீங்கள் சூஸ் பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு இடம் தான். இந்த ப்ராஜெக்டில் பிளாட்டோட சைஸ் வந்து எப்படி வந்து பிரிச்சிருக்காங்கன்னா எல்லாரும் வாங்கக்கூடிய வகையில் தாங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு ஒன்றே முக்கால் சென்ட்லேருந்து வந்து பிளாட் சைஸ் வந்து பிரிச்சிருக்காங்க. அதுலேருந்து உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கிற முடியும். அண்டு இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இப்போ நீங்கள் இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே ஊர் ஊரை தாண்டின உடனே இடையில ஃபுல்லாக டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது. நிறைய வீடுங்க இருக்குது, நிறைய குடும்பங்கள் வந்து இருக்காங்க. அதை ஒட்டின மாதிரி தான் இந்த ப்ராஜெக்ட் இருக்குது. இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா பல மடங்கு வந்து ரேட்டு கம்மியாக தான் வாங்க போகிறீங்க. என்ன ரேட்டுன்னு சொல்லிடுறேன். ஒரு சென்டோட ரேட்டு உங்களுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபா தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க, இந்த லைனில் பல்லடம் சர்க்கிளில் ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு ப்ராஜெக்டை உங்களுக்கு ஒரு சென்ட்டு வந்துட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னா ஒரு நல்ல ஒரு ரேட்டுன்னு தான் சொல்லணும், சரிங்களா? நீங்கள் இந்த சர்க்கிளில் உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யார் இருந்தாலும் விசாரிச்சு பாருங்கள். ரேட்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு ரேட்டு தான். இபி வசதி அண்டு தண்ணி வசதி அண்ட் சுற்றி வேலி போட்டிருக்காங்க.
ஆன் ரோட்டில் இருக்குது, பஸ் வசதி இருக்குது, ரைட்டு லெஃப்ட்டில் வந்துட்டு ஊருங்க இருக்குது. தேவைப்படுற பொருட்கள்லாம் நீங்கள் அங்கேயே வாங்கிக்கிற முடியும். ப்ராஜெக்ட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நீங்கள் டேப் ஓப்பன் பண்ணிங்கன்னா தண்ணி வர மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஃபுல் பேமெண்ட் இல்லை அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்காண்டி அந்த மாத தவணை வந்து ஒரு பன்னெண்டாயிரத்தி சில்லற நீங்கள் ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க. இந்த அமௌண்ட்டு கொடுத்து கட்டுற அளவுக்குமே இவங்க ப்ராசஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் தள்ளி வைங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பர் ரேட்டுங்க. இப்போ நீங்கள் ஃபுல் கேஸில் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஒரு மூணு வருஷத்தில் இதோடைய ரேட்டே வந்து வேறங்க. கண்டிப்பாக அந்தளவுக்கு வேறு மாதிரி டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஏரியா தான். நீங்கள் இது மட்டும் இல்லாமல் இதை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் வாய்ப்பு இருக்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள் இருக்குது. மற்ற ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு பல இடத்துல இல்லாதது கிடையாதுங்க. இந்த லைனில் எல்லாமே இருக்குது, சரிங்களா? அவ்வளோதாங்க. இன்னும் இந்த ப்ராஜெக்டை பற்றி உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, சரிங்களா? ஒன் டைம் டேரெக்டாகவே வந்து சைட் விசிட் பண்ணி பார்த்துருங்க. அப்புறம் நீங்கள் மற்ற ப்ராசஸை நீங்கள் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து டு பன்னெண்டாயிரத்துக்குள்ளேயே மந்த்லி இஎம்ஐ வர மாதிரியும் இவங்க உங்களுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? நீங்கள் இடமா இருந்தாலும் வாங்கிக்கலாம், அண்டு நீங்கள் எங்கள் வீடு கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் மைண்டில் நீங்கள் இங்கே இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறீங்க, ஒரு ரெண்டு ரெண்டு டு மூணு வருஷத்தில் கண்டிப்பாக இதோட வேல்யூ வந்து டபுளாக தான் ஆகும். இன்னும் கொஞ்ச நாளில் வீடுகள்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கனாங்களே ஆட்டோமேட்டிக்காக ரேட்டு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஸோ இப்போவே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பயனுள்ளதாக இருந்திருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க. இதே சர்க்கிளில் நிறைய வீடியோ வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காம நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அப்துல் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.